வணக்கம். நண்பர் நாகராஜ் ஒரு கே ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது பேய் பிடித்தல் என்பது ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டுமே பிடிக்குதே, காரணம் என்ன அப்படின்னு. நல்ல கேள்விதான், அது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். இந்த குறிப்பிட்ட வயது அப்படிங்கும்போது அந்த வயதை குறிப்பிட்டிருந்தால் நல்லது. ஆனால் பொதுவாகவே வந்து ஒரு இருபது வயசு இல்லைன்னா டீனேஜ்னு கூட சொல்லலாம். டீனேஜிலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள நிலைப்பாடு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது பேய்கள் வந்து பிடிக்குது அப்படின்றது தான் நம்ம பார்த்துருக்குறோம். இது காரண காரியம் என்ன அப்படின்னா, உண்மையாலுமே பேய் பிடித்தல் என்பது பேயின்றல ஒரு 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 சக்தி உடம்புக்குள்ளே பிடிக்குது அப்படின்னா முதல்ல பெண்கள் எடுத்துக்கலாம். இந்த பெண்கள் வகையில் என்ன எடுத்துக்கிட்டாக்கா ஒரு ஒம்பது பத்து வயசு ஆன ஒரு பெண் பிள்ளை, அவங்கள இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு உள்ள ஐம்பது வயசு வரைக்கும் உள்ள ஒரு சிலர்களை வந்து இந்த சக்திகள் வந்து பிடிக்குது. இது வந்து இறை சக்திகளும் சொல்லலாம், நல்ல ஆன்மாக்களும் சொல்லலாம், கீழ்நிலை ஆன்மாக்களையும் சொல்லலாம். இது ஒரு வகை. ஏனென்றால் இயற்கையிலேயே வந்து பெண்களுக்கு வந்து அந்த ஒரு சக்தியின் நிலைப்பாடு அவங்க உடலில் இருக்குது. இதை தான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து சக்தியின் அவதாரங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம இந்து மார்க்கத்தில் வழிபடும் போது சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவனும் சக்தியும் கலந்தது. அந்த சிவமும் சக்தியும் கலந்தது யார் அப்படின்னாக்கா, அந்த சக்தியின் நிலைப்பாடோட அதிகமான ஒரு பவர், ஆங்கிலத்தில் பவர் அப்படின்னு சொல்லுவோம்ல சக்திக்கு, அந்த பவர் இருக்குங்க பெண்கள் தான். இது பெண்களுக்காக சொல்லவில்லை, பொதுவான உண்மையான நிலைப்பாடுகள். அவங்க வந்து ஆன்மீக ரீதியில் ஆன்மீக வழிபாடுகளுக்கு இருந்தாலும், ஆன்மீக ரீதியாக இருந்தாலும், அமானுஷ்ய விஷயங்கள்ல இருந்தாலும் ஈடுபாடு அதிகமாக காட்டும் பொழுது இந்த சக்தியின் உள்ளிருக்கக்கூடிய சக்தியின் நிலைப்பாடு அதிகரிக்கும். அந்த சக்தியின் நிலைகள் அதிகரிக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, ஆன்ம உலகத்தை சக்தி வந்து அவங்களுக்கு ஈஸியாக கைவரப்படுது. இந்த நிலைப்பாடுனால தான் வந்து சின்ன குழந்தை, இப்போ சொன்னேன்ல ஒம்பது வயசு பத்து வயசு சிறு பிள்ளைகள் அப்படின்னு, அந்த பிள்ளைகளுக்கும் வந்து இந்த கீழ்நிலை ஆன்மாக்கள் வந்து ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு இடம் கிடைச்சா போதுன்ற மாதிரி தான், ஏதோ ஒரு உடல் கிடைச்சா போதும்னா இந்த நண்பர் சொன்ன மாதிரி பேயின்னு சொல்லக்கூடிய கீழ்நிலை ஆன்மாக்கள் வந்து பிடிச்சிக்கும். அதை நிறைய பார்த்துருக்கலாம், நீங்களே பார்க்கலாம். இந்த அந்த என்ன சொல்ல, ரொம்ப சிட்டி லெவல் இல்லாமல் அவுட் ஆஃப் சிட்டிங்கன்னு இருக்கும்போது சின்ன பிள்ளைகள் எல்லாம் கோயில்கள்லேயும் மற்ற குறி செல்லும் இடங்கள்லையும் பேய் விரட்டும் இடங்கள்லையும் ஆடி இருக்கிறத பார்க்கலாம். அது விரட்டும் போது அது சொல்லும், அது வந்து சராசரி ஒரு பெரிய மனுஷி பேசுகிற மாதிரியெல்லாம், பெரிய மனிதர்கள் பேசுகிற மாதிரியெல்லாம் பேசி வா வாங்கி சாப்பிட்டுட்டு ஓடிடும். எனக்கு இதெல்லாம் கொடுத்தீங்க கொண்டீங்கன்னா நான் விலகி போயிடுறேன் அப்படிங்கும்போது அதை செய்வாங்க, அது போயிடும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஏஜின்னு எடுத்துக்கிட்டாக்கா அந்த ஏஜின்னு வந்து எட்டு ஒம்பது வயசுலேருந்து அந்த நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளப்பட்ட பெண்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பையன்களுக்கும் இருக்குது, ஆண்களுக்கும் அந்த மாதிரி நிலைப்பாடு இருக்குது. ஆனால் வந்து அளவுகள் கம்மி. அதனால் வந்து இந்த மீடியம் பவர்னு அதை சொல்லுவாங்க, மீடியம் பவர் எக்டோபிளாசம் அப்படின்னு. அந்த எக்டோபிளாசம் பவர்ன்றதை வந்து பெர்சன்டேஜ் குறவாக இருக்கிறது வந்து ஆண்களுக்கு இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் குறவு இருந்தாலும் பிடிக்குது. அவங்களுக்கும் அந்த நிலைப்பாடுகள், ஈர்ப்பு சக்தியின் நிலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஆண் பிள்ளைகளையும் பிடிக்கிறது, ஆண்களையும் பிடிக்குது. அவங்களும் வந்து பேய் பேயாடுவாங்க. ஒரு சில இப்போ நம்ம மேலே சொன்ன மாதிரி வந்து கோயில்கள்லேயும் பேய் விரட்டக்கூடிய இடங்கள்லையும் புனிதமான இடங்கள்லையும் அவங்க போகும்போது தன்னை வெளிப்படுத்தி ஆடி இருக்கிறாங்க. இது பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. எதுக்கு அந்த ஐம்பது வயசுங்கும் போதுனாக்கா அந்த எக்டோபிளாசம்ங்கிற பவர் வந்து அந்த சக்திங்க வந்து வயசு ஆக ஆக வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த குறைந்த நிலைங்கும்போது வந்து அதுங்க அதை அதை கிரகிச்சு உள்ளுக்குள்ளே வர முடியாது. இப்போ ஒரு மேக்னெட்டுன்னு எடுங்களேன், அந்த மேக்னெட்டுக்கு வந்து அதீதமான சக்தி இருக்கும்போது வந்து குறைந்த ஒரு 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 அடி அரை அடி தூரத்தில் ஒரு இரும்பு துகள்களை நம்ம வைத்தோம் என்றால் அது ஈர்த்துக்கும். அதோட மேக்னெட்டோட பவர்ஸ் எவ்வளோ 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 கம்மியாக போகுதோ அப்போ வந்து அந்த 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 இரும்பு துகளை வந்து பக்கத்தில் பக்கத்தில் ந நகர்த்தும் போது தான் வரும். அப்போ ரொம்ப பக்கத்தில் வச்சா தான் அது இழுக்கும். அந்த அளவுக்கு உள்ள பவர் மாதிரி தான் அந்த எக்டோபிளாசம் பவர். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள நிலைப்பாடு. இந்த அடிப்படையில் வச்சு தான் வந்து நல்ல ஆன்மாக்களும் மனிதர்களோட உடலில் வருது, தீய ஆன்மாக்களும் அப்படி தான் வருது, இறைசக்தியும் அப்படி தான் வருது. எல்லாமே வந்து நம்ம நம்ம ஒரு மேக்னெட் பவர். அது அந்த மேக்னெட் பவர்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறதும் அந்த எக்டோபிளாசம்னு சொல்கிறது. அந்த எக்டோபிளாசம்ங்கிறது இன்றைய வரைக்கும் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்படலை. நம்ம உள்ளங்கால் கட்டை விரல்ல இருந்து உச்சந்தலை முதற்கொண்டு எல்லாமே அவங்க செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த எக்டோபிளாசம்னு சொல்லக்கூடியது எந்த இடத்துல இருக்குது, எங்கேருந்து வருது அப்படின்றது வந்து எந்த இது ரத்தமாக வேற ஏதாவது உள் உறுப்புகளில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நிலைப்பாடாங்கனாக்கா நிச்சயமாக அது தெரியல, இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல அது. அதுதான் உண்மை. ஆனால் அந்த எக்டோபிளாசம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. அந்த ஆன்மாக்கள் தொடர்புகளை தொடர்பு இருக்கும்போது தான் வந்து அது வேலை செஞ்சு ஈர்க்கும். ஆனால் இது வந்து தொடக்க காலங்கள்ங்கும்போது வெளிநாடுகளில் வந்து ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளும்போது வந்து நம்ம உடலில் வந்து சொல்லுவோம்ல நவதுவாரங்கள் அப்படின்னு, அந்த நவதுவாரங்கள் வழியாக அந்த எக்டோபிளாசத்தை வெளிப்பட்டிருக்கிறாங்க. அது வேண்டி கேட்கும்போது வந்து தன்னை தன்னை அடையாளம் காட்டுறதுக்காக, அந்த உருவமாக காட்டுறதுக்காக, முக சாயலை காட்டுறதுக்காக இந்த எக்டோபிளாசம் மூலியமாக அவங்க அவங்க வெளிவந்து அந்த அந்த எக்டோபிளாசத்தில் அந்த உருவத்தை காட்டியிருக்கிறாங்க. இது புகைப்படம் நிறைய எடுத்திருக்காங்க, நிறைய புகைப்படங்கள் இருக்குது. அந்த அந்த காலத்தில், அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி சம்திங், அதான் ஆமாம், ஐம்பதுலேருந்து அறுபதுக்குள்ள புகைப்படங்கள் இருக்கு, எடுத்திருக்கும் போது எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரங்கள் நிறைய இருக்குது. இதுதான் உண்மை. நன்றி நன்றி.